ஹாய், குழம்புக்கு ரெடி பண்ணலாம் சமையல். என்ன குழம்புன்னா பண்ணைக்கீரை சாம்பார். கிராம சைடில் தான் கிடைக்கும் அது. டவுன் சைடில் விலைக்கு வாங்கினா தான் உண்டு. அதுக்கு பூண்டு, வெங்காயம், சிறு வெங்காயம், எந்த வெங்காயம் வேணால் போடலாம். பச்சை மிளகாய், அது கொஞ்சம் வேகட்டும். தக்காளி போட்டுடலாம், வேகட்டும். இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து கீரை போடலாம். கீரை இதுதான் பண்ணைக்கீரை. கலக்கா கொல்லிங்களில், உழுவுழு கொல்லிங்களில் நிறைய முளைக்கும் இந்த சீசன் வந்தால். கீரை வெந்த பின்னால் அப்புறம் பருப்பு போட்டுக்கலாம். கீரை பாதி வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் பருப்பு போட்டுக்கலாம். ஏன்னா பருப்பு சீக்கிரம் வெந்துடும். ரெண்டு விசில் விட்டால் போதும், தண்ணி மாதிரி போயிடும் பருப்பு. இந்த பண்ணைக்கீரை சாப்பிட்டு வருஷம் கணக்கில் ஆச்சு. டவுன் சைடில் விற்கிறாங்க, எங்கே வாங்கின்னு வராங்க? பண்ணைக்கீரை கடைஞ்சி வச்சுட்டா மறுநாள் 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 அவ்வளோ ருசியாக இருக்கும் பண்ணைக்கீரை. அது பண்ணைக்கீரையை சுண்ட வச்சு சுண்ட வச்சு சாப்பிடுவாங்க கிராம சைடில். அந்த மூடி போட்டு ரெண்டு மூடி வேக வச்சா குழம்பு கறி எடுத்து கடைஞ்சிட்டு, புளி விட்டு கடைஞ்சிட்டு தாளிச்சிட்டா குழம்பு ரெடி. பண்ணைக்கீரை குழம்பு ready. Bye bye, see you, thank you மக்களே.